ராதே கிருஷ்ணா. ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய். operationsindoor வகுட்டில் ஸ்திரீகள் இட்டுக்கக்கூடியதுக்கு பேர் சிந்தூர் அப்படின்னு பேர். ஆஞ்சநேய சுவாமி கூட தன் உடம்பெல்லாம் சிந்தூரம் பூசிக்கொண்டார் அப்படின்னு ஸ்ரீமத் ராமாயணத்தில் இருக்கு. ஒரு கல்யாணமான பெண் அவளுடைய கண்முன் கோழைத்தனமாக வேடித்தனமாக அவள் கணவனை இடுப்புக்கு கீழே பார்த்து சுடணும் அப்படின்னா எவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இப்படி தான் பதில் சொல்லணும். நிறைய பார்த்துட்டோம் நம்ம. ஸ்ரீரங்கப்பட்டினம், மாண்டியா, இன்ன வரைக்கும் தீபாவளி கொண்டாடுறதில்ல மாண்டியா ஐயங்கார். நம்ம ஸ்ரீரங்கம் பங்குனி திருநாள் நிறைய பார்த்துருக்கோம். கொஞ்சம் நஞ்சம் இல்லை பாக்கி. குரு கோவிந்த் சிங் பட்ட கஷ்டங்கள் நிறைய பார்த்துருக்கோம். சத்ரபதி சிவாஜியினுடைய பிள்ளை தர்மவீர் சத்ரபதி சம்பாஜி மகாராஜா, இப்படி எத்தனையோ பேர் கண் கொண்டு நாம் பார்த்துட்டோம். அதற்கு எல்லாம் சேர்த்து தான் இப்போ operationsindoor. இந்தியாவின் முப்படைகளுக்கு கோடான கோடு நன்றிகள். Hats off. ஜெய்ஹிந்த். அவரவர்கள் அவரவர்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், தெரிஞ்ச ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள் எல்லாம் ஜபிங்கோ. நம்முடைய முப்படைகளுக்கும் எல்லா விதத்திலேயும் உதவி செய்ய வேண்டியது நம்முடைய தர்மம். தேசம் கூப்பிடுறது தேவைன்னா எல்லைக்கு போவதற்கும் நாம் எல்லாருமே என்றைக்குமே தயார் தான். நம்ம குடும்பத்திற்காக யாரோ ஒருத்தரங்க உட்கார்ந்துட்டு இருக்கான், யாரோ ஒருத்தரங்க சண்டை போட்டுருக்கா. அவர்கள் குடும்பத்திற்காக நிச்சயமாகவே பாசிட்டிவாக நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம், நாம ஜபம் பண்ணுவோம். இந்த போர் தேவையற்றது, உயிர்கள் வீழும், இப்படியெல்லாம் கவிதை எழுதுகிற கூட்டம், வளர்கிற கூட்டம், இதெல்லாம் யாருக்கு சொல்லணும்? அவாக்கிட்ட போய் சொல்லணும், நம்மக்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்துக்கள் போருக்கு பயந்தவர்களும் கிடையாது, போரிலிருந்து ஒதுங்குபவர்களும் கிடையாது. வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு முருகனுடைய சூரசம்ஹாரத்தை இன்னி வரைக்கும் கொண்டாடிட்டு தான் இருக்கும்.
மகிஷாசுர மர்தினியாக தேவியினுடைய வெற்றியை விஜயதசமியாக தசராவா கொண்டாடிட்டு தான் இருக்கும். ராமன் ராவணனை ஜெயிச்சு சீதையை மீட்டதை இன்னைக்கும் வெற்றியாக கொண்டாடிட்டு தான் இருக்கும். தீபாவளியை நரகாசுர வதமாக தானே கொண்டாடிட்டு இருக்கும். அதனால் இந்த தேசத்தில் இந்துக்களுக்கு க்ஷத்ரியத்தனம், ரௌத்ரம் அப்படின்றது பக்தியில் ஒரு நிலை. தேமேன்னு இருந்த பரசுராமருக்கு ஒரு ரௌத்ரம் வந்து எல்லாரும் சின்ன பின்னமாக்கினார் இல்லையா அதர்மவாதிகளை. அந்த மாதிரி இது அதர்ம யுத்தம். இந்த யுத்தத்தில் ஒதுங்கெல்லாம் முடியாது. அர்ஜுனன் ஒதுங்குறேன்னு சொல்லும் பொழுது கூட கண்ணன் நீ யுத்தம் பண்ணித்தான் ஆகணும், இதான் உன் தர்மம் அப்படின்றான். ஸோ இப்போ நடந்துட்டு இருக்கிறது தர்ம யுத்தம். எஸ், நாம் நம்முடைய தேசத்தோட ஒன்றாக நிற்கிறோம். இது எதிர்கால சந்ததிக்கு நம்முடைய ஒற்றுமையை புரிய வைப்பதற்கும் ஒன்ஸ் ஃபார் ஆல் காஷ்மீரம் எல்லாம் நம்மளோட வரத்துக்காகவும் அகண்ட பாரதத்திற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் கொடுத்துக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக ஒன்று நிற்போம். கார்கில்ல ஜெயிச்சோம், அதை விட பெருசாகவே இதில் இன்னும் ஜோராகவே ஜெயிப்போம். ஜெயிப்பது நம்முடைய கடமை, நம்முடைய உரிமை. ரெண்டு பெண் சிங்கங்கள் என்னம்மா பேசுகிறா குழந்தைகள், தூள் கிளப்பிட்டு வந்துவிட்டாள். operationsindoor முதல் வந்து 9 இடங்களில் டாட் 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 நவராத்திரி வெற்றி விழா மாதிரி, அதுக்கப்புறம் பண்ணிகிட்டே இருக்கா. அந்த குழந்தைகளை பெற்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கோடானு கோடி ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். எல்லையில் நிற்கக்கூடிய நம்முடைய எல்லைச்சாமிகள், தரைப்படை, கப்பற்படை, நம்மளுடைய ஆகாயம், Indian Navy, Indian Air Force, Indian Army, யாரெல்லாம் இருக்கார்களோ அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். நிச்சயமாக ஜபிக்கிறோம், நிச்சயமாக ஜெயிக்கிறோம். சேதமில்லாத இந்துஸ்தானம் இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா. பெண்களை எப்படி வளர்க்கணும், பெண்களை எந்த அவசரத்தில் கொண்டு போகணுன்றதை இனியாவது உலகம் நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு யாரும் பெண்களை எப்படி நடத்தணும்னு பாடம் சொல்லித்தர வேண்டாம்ன்றது ப்ரூஃப் பண்ணிட்டோம். இனியும் ப்ரூஃப் பண்ணிட்டுருக்கோம்.
வெளியில் இருக்க விரோதிகளை நிச்சயமாக ஜெயிப்போம். உள்ளுக்குள்ள நிறைய துரோகிகள் இருக்கா இல்லையா, அவர்களுக்கும் சேர்த்து ஒரு operationsindoor நடக்கட்டும், நடக்கும். ஹிந்துஸ்தானம் அமைந்தே தீரும். ராதே கிருஷ்ணா. ஜெய்ஹிந்த். பாரத் மாதா கி ஜெய். நீங்கள் குடும்ப ஸ்திரீயாக இருக்கலாம், வேலைக்கு போகிறவர்களாக இருக்கலாம், சின்ன குழந்தையாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், வயசானவர்களாக இருக்கலாம், எந்த நிலைமையில் இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணுங்கோ. எனர்ஜி எல்லாம் ஒருமுகப்பட்டு இந்த தேசம் ஜெயிச்சு மகோன்னதமான வெற்றி வாகை சூடுவோம், ஜெயிச்சு காட்டுவோம். ராதே கிருஷ்ணா. சிந்து நதியின் இசை நிலவினிலே வெள்ளிப்பனிமலையின் மீதுலாகுவோம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. தெற்கில் இருக்கிறவாளுக்கு இதோட வீரியம் இன்னும் புரிய மாட்டேங்கிறது. வடக்கில் இருக்கிறவர்களுடைய பாதுகாப்பு தான் நம்மளை இங்கே காப்பாற்றின்னு இருக்கு. அதனால் தெற்கிலிருந்து நாம் பிரார்த்தனை பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம், நாம ஜபம் பண்ணுவோம். முக்கியமாக இந்த இந்தியன் ஃபோர்ஸஸினுடைய ஆப் உண்டு, வெப்சைட் உண்டு. அதில் போனீங்கன்னா நீங்கள் அந்தந்த மிலிட்ரி மேன் அவர்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச பண உதவி அதில் பண்ணலாம். Please do it the right time. சரியா? ராதே கிருஷ்ணா. ஜெய்ஹிந்த். பாரத் மாதா கி ஜெய்.